omsakthi. அம்மாவின் பக்தர் ஒருவர் கல்லூரியில் பணியாற்றிக் கொண்டிருந்தார். அவருடைய நண்பர் ஒருவர் நாத்திகம் பேசுகிறவர். melmaruvathur பற்றியும் அம்மாவின் arulvaakku பற்றியும் இருவருக்கும் அடிக்கடி விவாதங்களும் சர்ச்சைகளும் நடப்பது வாடிக்கை. நாத்திக பேராசிரியர் நம் பக்தரிடம் சவால் விட்டார். நான் ஒரு கடிதம் எழுதி கவரில் ஒட்டி உன்னிடம் தருவேன். இதனை அப்படியே அருள்வாக்கில் உங்கள் பங்காரு adigalar சொல்லிவிட்டால் உன் ஆதிபராசக்தியை நான் ஏற்றுக்கொள்கிறேன். அப்படி இல்லாவிட்டால் நீ ஐநூறு ரூபாய் எனக்கு தர வேண்டும் என்று பந்தயம் கட்டினார். இருவருக்கும் நடுவராக ஒருவர் செயல்பட்டார். நம் பேராசிரிய பக்தர் அந்த கவரை சட்டைப்பையில் வைத்துக்கொண்டு arulvaakku கேட்க வந்தார். அந்த கவரை பற்றி அம்மாவிடம் அவர் எதுவும் சொல்லவில்லை. அவருடைய பிரச்சனைகள், அவற்றுக்கு பரிகாரங்கள் அனைத்தும் சொல்லிய அம்மா, அந்த கவரில் உள்ள விஷயங்களையெல்லாம் சொல்ல மாட்டேன், உன் நண்பனிடம் தோற்றுவிட்டதாக ஒப்புக்கொண்டு பணத்தை கொடுத்துவிடு என்று சொல்லி அனுப்பிவிட்டாள். கல்லூரிக்கு வந்து பணத்தை கொடுத்தபோது நாத்திக பேராசிரியர் அதிர்ந்து போனார். நடுவர் கவரை பிரித்து படித்தார். அதில் என்ன எழுதியிருந்தது தெரியுமா? ஏ பங்காரு, நீ உண்மையான ஆதிபராசக்தியாக இருந்தால் இந்த கவரில் உள்ள விஷயத்தை சொல்லக்கூடாது என்று எழுதியிருந்தது. இப்படியும் பரம்பொருளை சோதித்த படிப்பாளிகள் சிலர் உண்டு. omsakthi.